நங்கை மோகனி மன்னனோடு விண்ணாளம் துயரம் கொண்டு வேந்தனும் வெம்பிய குரலால் நீ அழுக வேண்டாம் நங்கை மாறே, சந்ததி தரிக்க ஈசன் ஒரு பெண் குழந்தை தருவார் பெண்ணே.
தாம் தைய தகதியதோ திகதியதோ தாதாதைய தையத்தோ தை.
தேசம் புகழும் அரசு செய்து வரும் திங்கள் ஒளிகள் நம்பி மன்னா சிங்கர அலங்கரமாக வெளியும் சேர்ந்து துதி செய்யும் ராசம் மன்னா.
தன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னாண்ணா தானன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னாண்ணா.
ஆமையாறு தேசம் புகழும் அரசு செய்து வரும் திங்கள் ஒளிகள் நம்பி மன்னா சிங்கர அலங்கரமாக வெளியும் சேர்ந்து துதி செய்யும் ராசம் மன்னா.
தை தன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னாண்ணா தானன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னாண்ணா.
அருவாக்குவமாகவே ஏழுவர் மக்களை வங்குடனே வெற்றி தீட்டி வெற்றி இத்தனம் தன்னிலே என் குழந்தை இல்லை ஏழென்ன செய்வேன் ஈஸ்வரரே.
இதை தன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னாண்ணா தானன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னாண்ணா.
பத்தகன்னி மாறே மாறே சாற்றுகிறோம் எங்கள் தவக்குறையை இந்நாளில் ஒரு ஊரின் குழந்தை இல்லை ஏழென்ன செய்வேன் ஈஸ்வரரே.
இதை தன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னாண்ணா தானன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னாண்ணா.
திங்கள் கன்னிச்சாலையோடே உயர் ரேமனாகுன்ற துணையோன் மங்கள கல்யாணி பார்வதியால் ஒரு வெண்குழந்தை என்று தந்திடு.
துணை தன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னாண்ணா தானன்னே நானன்னம் தன்னானே நன்னம் தானன்னே நானன்னம் தன்னாண்ணா.
முன்னோர் செய்த பேரும் பலியோ அந்த மூத்தோர் செய்த தவக்குறையோ இந்நாளிலோர் ஊரன் குழந்தை இல்லை ஏன் செய்வேன் ஈஸ்வரரே.
ஆட்சி விசாரத்தி மீனாட்சி பிறந்தவள் காமாட்சி பேச்சிவான பேச்சு லட்சுமி தங்க பேரு சொல்லி கும்மியாருங்கம்மா.
அவர் மறுவக்கதுவையாகாதென்றென்றோ வேடுவேராஜனும் நம்பி பெண்ணும் அரியடி தன்னில் அவர் வடியே அவர் வடியே வெண்குழந்தையா.
இந்த வாரி சங்காரியிலே நம்ம ஈஸ்வரியான வாசாலியே இஞ்சி காலுசுகள் தானாம தாளம் எட்டு பாடி குமியாருங்கம்மா.
முன்னோர் செய்த வேறும் பலியோ அந்த மூத்தோர் செய்த தவக்குறையோ இன்னாரிலோர் ஊரன் குழந்தை இல்லை ஏன் செய்வேன் ஈஸ்வரரே.
ஆமா, கொட்டுங்கம்மா கும்மி கொட்டுங்கம்மா, இந்த கூட்டத்தை வணங்கி கொட்டுங்கம்மா, வட்டமாக சுற்றி வரிசையாக நின்று வந்தனம் சொல்லியே கொட்டுங்கம்மா.
நன்மேனாதீனம் தன்னாரேதீனம் தானன்மேனாதீனம் தன்னான் அதானன்னைனாதீனம் தன்னானே அதீனம் தானன்னைனாதீனம் தன்னான்னா.
கலியுடைய வாசலிலே நம்ம கைவீசி தாளமும் போடையிலே மலைக்குலையரும் தான செய்ய தமிழ் வாசகமும் சொல்லி பாடையிலே.
வன்மர் குருவளவு அழகனே வள்ளி வாங்கனை தெய்வனை நாயகனே வர்மை நோயெல்லாம் திட்டிடுவாள் எங்கள் தாயே சரஸ்வதி தேவியம்மா.
தன்னானே நானம் தானே நானே அண்ணா நானம் நன்னானினம் தன்னானே நானம் தானே நானே அண்ணா.
அண்ணன் தன்னானே தினம் தானே தினம் தன்னான்னா தானே தினம் தன்னானே தினம் தானன்னார் தினம் தன்னான்னா.
தன்னன்னம் தன்னானே நானம் தானே நானே அண்ணா நானே நானம் தன்னானே நானம் தானே நானே அண்ணா.
அதாந்தையார் தகதிகதோ திகதிகதோ தாராதைய தையத்தோ தை.